கடைய நான் ஒருத்தனே தான் இன்னைக்கு மேனேஜ்மென்ட் பண்ண போறேன். ஏன் அப்படின்னு சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா, எங்க கடையில வந்து இன்னைக்கு வந்து எம்டி கிடையாது. அப்புறம் இன்னொரு ஒருத்தர் எங்க கடையில ஒரு ஸ்டாஃப் ஒருத்தர் இருப்பாரு. அவருமே கிடையாது. இன்னைக்கு நானு, என் பசங்க 2 பேர் மட்டும் தான். மொத்தம் 3 பேர் தான் நாங்க கடைய மேனேஜ்மென்ட் பண்ண போறோம். ஏன்னா இவங்கள காலைல ஸ்கூலுக்கு கூட அனுப்பியிருக்கலாம். பட் வந்து கொஞ்சம் ஸ்கூலுக்கு மேனேஜ் பண்ணி நானே பார்க்கணும், டீ குடுக்கணும், கடையும் பார்க்கணும்னா கொஞ்சம் ரிஸ்க் தான். அதனால ஸ்கூல வந்து இன்னைக்கு லீவ் போட வச்சுட்டேன் நானு. சரி லீவ் போட வச்சு டைரக்ட்டா கடைக்குள்ள வந்துட்டு டீ பாத்திரம்லாம் கழுவிட்டு பசங்கள காணோமே எங்க போனாங்கன்னு சொல்லி பார்த்தா, உள்ள போயிட்டு அழகா வந்து காரோட சீட்டு இத போட்டு நல்லா ஜம்முக்குன்னு படுத்து தூங்குறாங்க. தூங்கிருவாங்கன்னு சொல்லிட்டு அப்படிதான் நானுமே நினைச்சுட்டு தூங்குங்க, தூங்குங்க அப்படின்னு சொன்னா, எல்லாமே முழுக்க முழுக்க வந்து ஆக்டிங் தாங்க. 2 பேர்ல அதுல அந்த ஒருத்தன் இருக்கிறான் பாருங்க, அந்த மண்டையன் குட்டியா, அவன் சரியான ஆக்டிங் பண்ணுது. இந்த குட்டியுமா அதுக்கு மேல. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, சரி நான் டீ குடுத்துட்டு போயிட்டு வெளிய வர்றதுக்குள்ள கேட்ட சாத்திட்டு போறதுக்குள்ள, இவங்களே ஐஸ்கிரீம் பெட்டி ஓப்பன் பண்ணி, இவங்களுக்கு புடிச்ச ஐஸ்கிரீம் எடுத்து இவங்க சாப்பிட்டு வந்திருக்காங்க. நான் என்னன்னு சொல்லி கேட்டா, "அப்பா லைட்டா பசிச்சுச்சு எடுத்து சாப்பிடுறேன்னு" சொன்னாங்க. சரி ரைட்டு ஏதோ சரி காலைல சாப்பிட்டது தயிர் சாதம் தான். சரி சாப்பிடுங்க, வெயில் வேற கொஞ்சம் அதிகமா அடிக்குதுன்னு சொல்லிட்டு நானும் விட்டுட்டேன் நானு. அதுக்கப்புறம் ஐஸ்கிரீம் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சோனே சரி அமைதியா இருப்பாங்க. அதுக்கப்புறம் ஐஸ்கிரீம் சாப்பிட்டோனே போய் நிம்மதியா தூங்குங்கன்னு சொன்னேன். சரி ஓகே, ஓகேன்னு சொல்லிட்டு போய் பார்த்தா, குட்டிமா மட்டும் தூங்கிருச்சு. ஆனா இந்த மண்டையன தூங்குவான் தூங்கு தூங்குன்னு சொல்லி பார்த்தா, எனக்கு தூக்கமே வரலப்பா, தூக்கமே வரலப்பான்னு சொல்லிட்டு, அதை இத நகர்த்தி, நகர்த்தி, நகர்த்தி விளையாடிட்டே தான் இருக்கிறான். கடைசியில எனக்கு என்னதான் பண்றது இவங்கள வச்சு எனக்கு ஒண்ணுமே புரியாம நான் யோசிச்சிருந்தேன். அதுக்கப்புறம் மதியானம் வேற வரப்போகுது. மதியானத்துக்கு நம்ம என்ன சாப்பாடு குடுக்க போறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரே யோசனை. கஸ்டமரும் ஒண்ணும் அந்த அளவுக்கெல்லாம் ஒண்ணும் வரல. பிசினஸும் ரொம்ப ஸ்லோவா தான் இருக்கு. எப்படி நம்ம இது பண்றது? எனக்கு இந்த இந்த ஒரு பக்கம் ஃபோன் கால்ல வந்து தண்ணி கேனும் வேற அதிகமா ஆர்டர் வந்துன்னே இருக்கு. அதுக்கப்புறம் சரி டீ குடுக்கறதுக்கு வேற நம்மளுக்கு டைம் ஆயிட்டே இருக்கு. அதுக்கப்புறம் சரி மதியானம் டீக்கு நம்ம வந்து கிளம்பலாம்னு சொல்லி பார்த்தேன். அதுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம பசங்களும் எந்திரிச்சுட்டு எல்லாம் ஹோம் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. ஹோம் ஒர்க்னா சும்மா ஏபிசிடின்னு சொல்லி கிறுக்கிட்டு, என் பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா, சும்மா அந்த வாட்டர் கேம் விளையாடிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் எனக்கு மதியானம் டீ டைம் ஆச்சுல்ல, அடுத்து நம்ம எப்பயும் போல நம்ம டீ சப்ஜெக்ட் ஆரம்பிச்சுட்டு, மதியானம் டீ குடுக்கறதுக்கு கிளம்பியாச்சு. அதுக்கப்புறம் வந்து டீ எல்லாம் இது பண்ணி முடிச்ச உடனே, அதுக்கப்புறம் மதியானம் சாப்பாட்டுக்கு என்ன பண்றது? சாம்பாருக்கு யோசிக்கும்போது தான், பக்கத்தில நம்ம கடை பக்கத்திலேயே ஒரு ஹோட்டல் இருக்கு. அந்த ஹோட்டல்லேருந்து சாம்பாரும், ரசமும் வாங்குனேன். வாங்கி இத மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டுக்கோங்கன்னு சொல்லி சொன்னேன் நானு. அதுக்கப்புறம் சரி இப்ப சாப்பிட்டாச்சு. இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு எதனா வேணுமேன்னு சொல்லிச்சு. என் பொண்ணு ஒரே ஒரு சிப்ஸ் மேல இருக்கு அத எடுத்துக்கலான்னாங்க. நைட்டுக்கு என்னப்பா செஞ்சு தரேன்னு சொல்லி என் பசங்க கேட்டாங்க. கோதுமை மேகி நூடுல்ஸ் செஞ்சு தரேம்மா, ஒண்ணும் கவலைப்படாதீங்கன்னு சொல்லி பசங்களையும் கேட்டேன். ஆ சரி ஓகே தான் அப்படின்னு சொல்லிச்சு. என் பொண்ணும் ஓகே தான் சொல்லிச்சு. என் பையனையும் கேட்டேன், ஓகேவாடா மண்டே அப்படின்னு சொல்லி கேட்டேன். அவனுமே எனக்கும் ஓகே தான்ப்பா அப்படின்னு சொல்லி சொன்னான் எனக்கு. எனக்கு 2 பேக்கெட்டா செஞ்சு குடு அப்படின்னான். ஸோ நைட்டோட பிளான் எங்களுது இதுதான்.